மெரினா கடற்கரையின் வெப்பமான மஞ்சள் விளக்குகளின் கீழ் செந்தாமரைகளால் அலங்கரிக்கப்பட்ட திருமண முன்னோட்ட காட்சி ரொமான்ஸ் மற்றும் நெருக்கத்தை கொண்டிருந்தது. ரேவதி, எனக்கு திருமணம் செய்கிறாயா? கார்த்தியின் மடியில் குனிந்து இருக்கும் உருவம் என் கனவுகளில் எண்ணற்ற முறை தோன்றியது. அந்த காதலான பார்வை, மெல்லிய வார்த்தைகள் ஒரு காலத்தில் எனக்கு மட்டுமே சொந்தமானவை. ஆனால் இப்போது அவர் அந்த வார்த்தைகளை வேறொரு பெண்ணிடம் சொல்கிறார். ரேவதி ராஜேந்திரனின் முகம் ஆச்சரியம் மற்றும் மகிழ்ச்சியுடன் ஒளிர்ந்தது. கண்ணீர் மின்னிய கண்களில் செந்தாமரை மலரின் கொத்தையை ஏற்றுக்கொண்டார். அவரது நடுங்கும் விரல்கள் அந்த மிளிரும் வைர மோதிரத்தை மேலே போட்டன. அந்த தருணத்தில் இருந்து இந்த மோதிரம் இனி என் கனவு இல்லை, ஆனால் வேறொருவரின் அடையாளத்தின் குறியீடாக மாறியது. அவர்கள் இருவரும் நெருக்கமாக அணைத்துக் கொண்டு ஒரு தீவிர முத்தத்தில் தங்களை காணாமல் போனார்கள். அவர்களின் உதடுகள் மற்றும் பற்கள் ஒன்றுடன் ஒன்று கலந்த நெருக்கமான ஒலிகள் கடற்காற்றில் மிதந்து என் காதுகளுக்கு வந்து என் இதயத்தை குத்தியது. கார்த்தி வெளிநாட்டில் இருந்து அனுப்பிய இணையான மோதிரத்தை நான் அறியாமல் பராமரித்தேன். அவருக்கு நான் சொல்லவில்லை, ஆனால் இந்த மோதிரம் எனக்கு பெரிதாக இருந்தது. அது விழுந்து விடாமல் தடுக்க அதை சரியாக பொருத்திக் கொள்ள மாரியம்மன் கோவிலில் இருந்து ஒரு அரைக்கோல நெய்து அவிழ்த்தேன். காலம் கடந்து போனதால் அந்த சிவப்பு நூல் ஒரு வலியுறுத்தலால் அவிழ்ந்துவிடும். நூலின் கட்டுப்பாட்டின்றி மோதிரம் உடனே என் விரலிலிருந்து வழுக்கி ஒரு தொலைதூர புயல் குழிக்குள் உருட்டியது. இந்த 2 ஆண்டுகள் வெளியே சென்றபோது என் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்ட கார்த்தியைப் போலவே பொருத்தமற்ற மோதிரம் மீட்க தேவையில்லை, என்னை நேசிக்காத மனிதனை வைத்திருக்க தேவையில்லை. கார்த்தி, உன் திருமணம் ராணி மெய்யம்மை மண்டபத்தில் திட்டமிட்டபடி நடக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். ஏன் நான் உன்னுடன் மட்டும் திருமணம் செய்ய விரும்புகிறேன்? கார்த்தி ஏற்கனவே கேட்டிருந்தார். ஏனெனில் நான் உன் திருமணத்தை முறிக்க விரும்புகிறேன். அப்படி செய்தால் நீ என்னை மிகவும் நேசிப்பதன் சான்றாக நான் நிரூபிக்க முடியும், ரேவதி பெருமையாக கூறினாள். என் செல்லும் பாதைகள் தடுமாறின. ரேவதியின் நலனுக்காக கார்த்தி என்னை எவ்வளவு வலிக்க தயாராக இருக்கிறான் என்பதை பார்க்க ஆர்வமாக இருந்தேன். நீ செல்வது மிகவும் பயன்படும். நான் உன்னுடன் மண்டபத்தில் தப்பிக்கும் போது வேகமாக ஓட மற்றொரு ஜோடி ஓட்ட பாதங்கள் வாங்க வேண்டும். நீ அந்த மாதிரி செய்து விடுவாயா? என் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக அவளுக்கு திருமணம் செய்வது ஏற்கனவே என் வரம்பு. திருமணத்தில் தனது கணவனை திருடுவதில் அவளால் தடுக்க முடியவில்லை என்றால் அது என் தவறு அல்ல, இல்லையா? கார்த்தி கேலி செய்தார். கார்த்தி மற்றும் ரேவதியின் உரையாடல் என் மனதில் மீண்டும் மீண்டும் நிகழ்ந்தது. அவர்களின் சிரிப்பு என் இதயத்தை குத்தும் கத்திகள் போல. கண்ணீர் என் பார்வையை மங்க வைத்தது. ஆனால் நான் அவற்றை அடக்கி வைத்தேன், அவை விழாமல் தடுக்க. அவர்களுக்கு என் பலவீனமான பக்கம் தெரிய வேண்டாம், அவர்களின் வார்த்தைகள் என்னை முற்றிலும் உடைத்துவிட்டன என்பதை அவர்கள் அறிய வேண்டாம் என்பதற்காக. நான் திரும்பி ஒரு தேங்காய் மரத்தை ஒட்டி என் கால்கள் ஒரு அங்குலத்திற்கு கூட நகர முடியாத அளவுக்கு பலவீனமாக இருந்தேன். என் அழுகைகள் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யும் என்பதற்காக நான் என் வாய் இறுக்கமாக மூடிவிட்டுவிட்டு சென்றேன். ஆனால் என் பிளாட்டிற்கு பாதியில் நான் வீழ்ந்து தரையில் சாய்ந்தவாறு வீட்டை திரும்பினேன். ஒருவேளை நான் என் பேராசிரியரை அழைத்தேன். பேராசிரியர், நீங்கள் கூறிய அந்த ஆராய்ச்சி திட்டத்தில் சேர நான் ஒப்புக்கொள்கிறேன். டாக்டர் சுசன் மில்லர் மகிழ்ச்சியுடன் இருந்தார், ஆனால் குழப்பமாகவும் இருந்தார். திருமணம் முடிந்த பிறகு சென்னையில் அமைதியாக வாழ்வதாக நீங்கள் சொல்லியதில்லை? அல்லது உங்கள் கணவர் நீண்ட தூர உறவை தொடர ஒப்புக்கொண்டாரா? திருமணத்திற்கு பிறகு தனியாக வாழ்வது நீண்ட காலத்தில் நல்லதல்ல, மறுபரிசீலனை செய்ய விரும்பவில்லை என்று உறுதியாக உள்ளீர்களா? நான் என் கீழ்களை துடைத்து குத்தும் வலியால் குமுறினேன். திருமணம் ரத்து செய்யப்பட்டது. இனி நான் உங்கள் வலது கைப்பெண், ஆராய்ச்சிக்கு முழுமையாக உழைக்கும். டாக்டர் மில்லர் என்னை தனது மகளாகவே கருதினார் மற்றும் உடனடியாக ஏதோ தவறாக இருப்பதை உணர்ந்தார். இன்று கடைசி நாளாக இருப்பதால் இது சரியான நேரம். உடனே உங்கள் பெயரை சமர்ப்பிக்கிறேன். விரைவில் திரும்பி வேலைகளில் மூழ்குவோம். பிஸியாக இருப்பதற்கு அதிகம் யோசிக்க நேரமில்லையோ. உங்களை குற்றம் சொல்வதற்கு மன்னிக்கவும், ஆனால் இந்த 2 ஆண்டுகளில் நீங்கள் எப்போதும் அவரை பார்க்க பறந்துள்ளீர்கள்.
அவர் ஒருமுறையாவது அமெரிக்காவிற்கு வரவில்லையா? அவர் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதற்கான சாட்சியாகும். விடுவிக்க முடிவு செய்த பிறகு கடந்த காலம் நினைவில் கொள்ளாதீர்கள். அவரது அலமாரியில் மறைந்திருந்த விமான டிக்கெட் குவியலை நான் பார்க்கவில்லை எனில் அவர் உங்களை அதிகம் நேசிக்கவில்லை என்பது பற்றி என் பேராசிரியரின் கூற்றை நான் முன்பு செய்தது போல தைரியமாக மறுக்க முடிந்திருக்காது. பொங்கல் மற்றும் பிற பண்டிகைகளில் அவர் எப்போதும் அணுக முடியாதவராக மாறுவது வியப்பில்லை. அவர் ரேவதியுடன் இருக்க ஆயிரக்கணக்கான மைல்கள் பறந்திருந்தார். முழு 2 ஆண்டுகளுக்கு பிறகு நான் ஒரு முட்டாளாக இருந்தேன். கற்கை நெறி மற்றும் கட்டுரைகளுடன் எனது எல்லையை நெருங்கி வீட்டுக்கு பறந்து அவருடன் இருக்க நேரத்தை சேமிக்க. 20 மணி நேர பறப்புகளுக்கு பிறகு குறுகிய சந்திப்புகள் என் மகிழ்ச்சியான தருணங்கள் ஆகும். சென்னை விமான நிலையத்தில் ஒரு சாதாரண அணைப்பு அல்லது முத்தம் எனக்கு அனைத்து சோர்வையும் மறக்கச் செய்யும். ஆனால் கடல்களை கடந்து பறந்த என் காதல் கார்த்தியின் பாதுகாக்கப்பட்ட விமான டிக்கெட் குவியலின் முன் ஒரு காமெடியாக மாறியது. மெரினா கடற்கரைக்கு செல்லும் வழியில் ஒருவேளை அவர் வேலைக்காக அமெரிக்காவுக்கு சென்றார் என்று என்னை நம்ப வைக்க முயற்சித்தேன். ஆனால் ஒருமுறை என்னை அவமானப்படுத்திய ரேவதிக்கு அவர் திருமணம் முன்மொழிவு செய்ததை பார்த்தபின் அவர் என்னை பார்ப்பதற்காக ஒருபோதும் வரவில்லை என்ற காரணத்தை நான் இறுதியாக புரிந்து கொண்டேன். அவரின் இலக்கே 100 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கொண்டே ரேவதி அவரை என்னை பார்க்க அனுமதிக்கவில்லை. அதனால் அவர் என்னை எவ்வளவு மம்மிஸ்படுத்துவதாக கூறி பொய்களை கொடுத்தார். ரேவதியும் நானும் மானம் பகைவர்கள் என்பதை அவர் நன்றாக அறிந்திருந்தார். சரியாகச் சொன்னால் என் தந்தை மறுமணம் செய்த பின் அவளும் அவளது தாயும் என் குழந்தை பருவத்தின் மிகப்பெரிய நிழல்களாக மாறின. அவர்கள் எப்போதும் என்னை வெளியுலகவர் என்று தவிர்த்து எங்கள் மயிலாப்பூர் கூட்டு குடும்ப வீட்டில் மையமாக இருந்தனர். அந்த வலி மிகுந்த நினைவுகளை நான் தப்பித்து விட்டேன் என்று நினைத்தேன். ஆனால் அவை இந்த எதிர்பாராத முறையில் என் வாழ்க்கையில் திரும்பிவிட்டன. எங்கள் 2 ஆண்டுகள் பிரிவின் போது கார்த்தி வேறொருவரை காதலிக்கலாம் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் அவர் ரேவதியை காதலிக்கிறார் என்று நான் ஒருபோதும் கற்பனை செய்யவில்லை. அல்லது ரேவதியை மகிழ்விப்பதற்காக ராணி மெய்யம்மை மண்டபத்தில் எங்கள் திருமணத்தை அவமானப்படுத்த அவருக்கு சம்மதம் கிடைத்ததாக. என் முகத்தில் பாயும் வெப்பமான நீருடன் கண்ணீர் கலந்து என் கன்னத்தில் பாய்ந்தது. என் இதயம் கிழிந்தது போல உணர்ந்தேன். இந்த 2 ஆண்டுகள் நான் எவ்வளவு முட்டாளாக இருந்தேன் என்பதை நான் உணர்ந்தேன். வெப்பமான குளியல் தொட்டியில் நான் மூழ்கினேன். என் உடல் இறுதியாக அதன் நடுக்கத்தை நிறுத்தியது. கார்த்தியின் அழைப்பு வந்தது. திவ்யா, நீ எங்கே இருக்கிறாய்? நான் மெரினா கடற்கரையில் இருக்கிறேன்.